தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அண்ணா வந்து இன்னைக்கு பேசுறப்போ நம்ம சீஃப் மினிஸ்டர் வந்து ஒரு பொய் மூட்டையை வந்து அவிழ்த்து விடுறாங்க, ஒரு வன்ம அரசியலை பண்றாங்க அப்படின்னு சொல்றதுல இருந்து எப்பவுமே டிஎம்கே வந்து எலெக்ஷன்ல தோத்துருச்சுன்னா மக்கள் தீர்ப்புக்கு தலை வணங்குறோம்னு எழுதுவாங்க. அதை இப்பவுமே எழுதி வச்சிருங்க, ஏன்னா இன்னும் ஆறு மாசத்துல தான் நடக்கக்கூடிய எலெக்ஷன்ல நீங்க தோத்து தான் போக போறீங்கன்னு சொல்ற வரைக்கும் வந்து நாற்பது நாள் கழிச்சு ஃபார்ட்டி டேஸ் கழிச்சு வந்து ஆக்சுவலா பப்ளிக்ல பேசுறாங்க. ஏன்னா ஃபார்ட்டி டேஸ்க்கு முன்னாடி கரூர் சம்பவம் நடக்குது. அந்த அசம்பாவிதத்துல இருந்து நாற்பது நாளுக்கு எங்கேயுமே பேசல, இன்னைக்கு பேசியிருக்காங்க. ஃபுல்லா வந்து அவங்க பேசுறப்ப எல்லாருக்குமே வந்து ஒரு கியூரியாசிட்டி என்னன்னா, இவங்க அலையன்ஸ் பின்னாடி போக போறாங்களா, இல்ல வந்து அவங்க அட்டாக்கை கம்மியாக்க போறாங்களா, என்ன பேச போறாங்கன்னு எல்லாருமே பார்த்துட்டு இருக்கிற நேரத்துல டிவிகே அண்ட் அதோட ஹெட் விஜய் அண்ணா வந்து have launch their strongest attack on D M K ruling party அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் அஃப்கோர்ஸ் அவங்க ஸ்டேட் எலெக்ஷன் வர்றப்ப அவங்க அவங்க ஆப்போசிட்ல டிஎம்கே இருக்காங்க, ஸ்ட்ராங்கஸ்ட் அட்டாக் வச்சிருக்காங்க. அவங்க கூடவே வந்து பாத்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுன் அவர்கள், ஸோ டிவிகேல இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுன் அவர்கள் பேசுறப்போ அவங்க வந்து கரூருக்கு நாங்க போகாததுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கொடுத்த ஸ்பீச்ல வந்து நாங்க திருப்பி போகணும்னு நினைக்கிறப்போ டிவிகே கொடி போட்ட யாரா இருந்தாலுமே வந்து அந்த அளவுக்கு அடி விழுந்திருக்குது. இதே மாதிரி தான் வந்து நீங்க இதுக்கு முன்னாடி சூழ்ச்சி பண்ணி வந்து ஜெயலலிதா அவர்களா இருக்கட்டும், எம்ஜிஆர் அவர்களா இருக்கட்டும், அவங்க எல்லாத்தையும் வந்து நீங்க சூழ்ச்சினால வீழ்த்த பாத்தீங்க. டிவிகே வந்து அதுக்கு பேசிக்கா பலியாயிடாது, உங்களோட ஒரே நெப்போ கிட்ஸ் அப்படின்னு சொல்லி வந்து அன்பில் மகேஷ் அவர்களை அவங்க பேசுறாங்க, உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பேசுறாங்க. அதே மாதிரி வந்து தமிழ்நாட்டுல வந்து ஒரே கோல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிஎம்க்கு வந்து அவங்க பையனை வந்து பவருக்கு கொண்டு வரணும், அதுக்கு எதிரியா யாரும் இருந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறது தான் அப்படின்னு சொல்ற வரைக்கும் ஒரு காட்டமான விமர்சனம். ஆக்சுவலா அவங்க கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து இவ்வளோ ஒரு காட்டமான விமர்சனத்தை வந்து அவங்க கவர்மெண்ட் மேல வச்சதில்லை. இவங்க டைரக்டாவே வந்து பேரை சொல்லி இவ்வளோ அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா ஞாபகம் இருக்குன்னா ஃபர்ஸ்ட் அந்த வீசா இல்லையா அங்க நடந்தப்போ அவங்க பேர் கூட பெருசா சொல்லலை, அவங்க லைட்டா வந்து அப்படி இப்படின்னு தான் பேசியிருந்தாங்க. பட் இப்போ வந்து ஆஸ் ஃபார்ட்டி டேஸ் கழிச்சு பேசுறப்போ ஒரு ஸ்ட்ராங்கான அட்டாக்கை வந்து டிவிகே வந்து டிஎம்கே மேல வச்சிருக்காங்க. இதே மாதிரி நம்ம தமிழ்நாடோட அசம்பிளியில சீஃப் மினிஸ்டர் வந்து டிவிகேவோட மாநாட்டில் என்னென்ன பிரச்சனை நடந்துச்சு அப்படின்னு சொல்லி அவங்க பேசினாங்களோ அதை நம்ம அப்போ ஒரு வீடியோவாக மேக் பண்ணியிருந்தோம். இப்போ டிவிகே சைட்ல இருந்து அதுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் நான் அஃபிஷியலாகவே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து விஜய் அண்ணா பேசியிருக்காங்க. அதை நம்ம இப்போ பார்க்க ஆரம்பிப்போம். ஓகேவா? ஸோ அந்த வீடியோ நீங்கள் பார்க்கணும்னா நீங்கள் மதன் கௌரி கரூர் தமிழ்நாடு அசம்பிளி அப்படின்னு சர்ச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்துடும். ஓகேவா? சர்ச் டேர்ம்ல கண்டிப்பாக வந்துடும். அண்ட் எனிவே இப்போ வந்து என்ன பேசியிருக்காங்கிறத பார்க்க ஆரம்பிப்போம். பட் அதை பார்க்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வேர்ல்டு ஃபுல்லாக நடக்கக்கூடிய எல்லா முக்கியமான விஷயங்களையும் நீங்கள் டெய்லி பத்தே நிமிஷத்தில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மதன் கௌரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எம்ஜி ஸ்குவாட்ல சேருங்க. அப்போ தான் யூடியூபோட அல்கோரிதம் நெக்ஸ்ட் வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறப்போ உங்ககிட்ட நாளைக்கு கரெக்டாக வந்து காமிக்கும். இப்போ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிக்கிறேன். ஹலோ எவ்ரி ஒன், நான் Madan Gowri and hello my dear M G squad.
ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நான் சொன்ன மாதிரி ஃபார்ட்டி டேஸ் கழிச்சு நடக்கக்கூடிய மீட்டிங், தமிழக வெற்றி கழகத்தோட ஜெனரல் கவுன்சில் மீட்டிங். இந்த மீட்டிங்க்கு வந்து டிவிகேவோட பார்ட்டி பீப்புள் மட்டும் தான் அட்டன் பண்றாங்க. அந்த கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எல்லாருமே அட்டன் பண்றாங்க. இது மகாபலிபுரத்தில் இருக்கக்கூடிய ஃபோர் பாயிண்ட் பை ஷெரட்டன் அங்கே தான் நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அங்கே தான் இந்த மீட்டிங் நடக்குது. காலையிலேருந்து நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த மீட்டிங்ல வந்து எப்பவுமே இந்த மாதிரி மீட்டிங்ஸ்ல வந்து சில தீர்மானங்கள் போடுவாங்க, சில டெசிஷன்ஸ். இனிமேல் நாங்கள் இதை நோக்கி போவோம், இதுக்கு நாங்கள் ஸ்ட்ராங்காக அப்போஸ் பண்ணுவோம், இல்லை சப்போர்ட் பண்ணுவோம், அந்த மாதிரி. அதில் அவங்க ஃபர்ஸ்ட் வந்து பேசக்கூடிய விஷயமே என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராம்சார் லேண்ட் அப்படின்னு ஒரு லேண்ட் இருக்குது. வெட்லேண்ட் பேசிக்காக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு இக்கோலாஜிக்கலாக சென்சிட்டிவான ஒரு லேண்ட் வந்து பள்ளிக்கரணையில் இருக்குது. நம்ம எல்லாருமே தாண்டி போறப்ப சென்னையில் அந்த பெரிய ஸ்ட்ரெச்சில் பார்த்துருப்போம், அந்த இடமே வந்து ஒரு வெட்லேண்ட் மாதிரி இருக்கும். அந்த இடத்த வந்து இந்த கவர்மெண்ட் வந்து ஒரு பிரைவேட் கம்பெனிக்கு வந்து கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கு நாங்கள் ஸ்ட்ராங்காக அப்போஸ் பண்ணுவோம். ஏன்னா இதுதான் இப்போ ரீசெண்டாக தமிழ்நாட்டில் இந்த ஒரு லாஸ்ட் ஒரு ஃபார்ட்டி டேஸ்ல பார்த்தீங்கன்னா அதிகமாக கவர்மெண்ட்டுக்கு எதிராக வந்தது. இதுல வந்து பல கோடி ரூபாய் ஊழல் இருக்குன்னு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டுச்சு. ஸோ அதுக்கு அகேன்ஸ்டா வந்து அவங்க தீர்மானம் நிறைவேற்றினதுல இருந்தே வந்து அவங்க ஃபுல்லாக டிஎம்கே ஆன்டி டிஎம்கே அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்ட்ல தான் வந்து இன்னைக்கு மொத்த ஈவெண்ட்டே இருந்துச்சு. அதுல மெயினா வந்து பாத்தீங்கன்னா இவங்க பேசினதுல இருந்தே வருவோமே, ஆதவ் அர்ஜுன் அவர்கள் பேசினதுல இருந்தே வருவோம். ஏன்னா அவங்க தான் வந்து மெயினா அந்த கரூருக்கு ஏன் திருப்பி போகல அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து பேசியிருந்தாங்க. அண்ட் சோஷியல் மீடியால வந்து அதிகமாக கேட்கப்பட்ட ஒரு கேள்வியும் அதுதான். ஸோ அவங்களோட பிஓவில அவங்க என்ன பேசுறாங்கன்னு பாத்தீங்கன்னா, பத்தாயிரம் பார்ட்டி கேடர்ஸ் வந்து வருவாங்கன்னு சொல்லி தான் நாங்கள் பெர்மிஷன் கேட்போம். மக்கள் எத்தனை பேர் வருவாங்கிறத வந்து போலீஸ் வந்து பார்க்கணும். அண்ட் போலீஸ்க்கு தெரியாதா எத்தனை பேர் வருவாங்கன்னு? நாங்கள் இதுக்கு முன்னாடி வந்து ரெண்டு மூணு இடத்துக்கு போயிட்டு வந்திருக்கோம், நீங்க வந்து டிவியில பார்த்துட்டு இருக்கீங்க, லைவா என்ன நடந்துட்டு இருக்குன்னு இருக்குது, போலீஸ் கிரவுண்ட்லயும் இருக்காங்க. அப்ப இத்தனை பேர் இருந்து அதை விட கூட்டம் அதிகமா வருது அப்படிங்கிறது வந்து போலீஸ்க்கு எப்படி தெரியாம இருக்குது? உங்களுக்கு வந்து நாற்பத்தோரு பேர் இழந்தது நாங்க டிவிக்கே தான் இழந்திருக்கோம். அண்ட் இதுக்கு வந்து அந்த டிவிகேவோட ஹெட் கரூர்ல இருக்கிறவங்க பொறுப்பானா, அப்ப அந்த போலீஸ் பொறுப்பு இல்லையா, இல்ல சீஃப் மினிஸ்டர் பொறுப்பு இல்லையா அப்படின்னு சொல்லி கேள்வி ரைஸ் பண்றாங்க. நிறைய பேர் வந்து இந்த மாதிரி மீட்ல அந்த பிரஸ்ல எல்லாம் பேசுறப்போ செந்தில் பாலாஜி பெரிய ரவுடின்னு தெரியாதா, ஏன் அங்க போறீங்கிற மாதிரிலாம் கேட்டிருக்காங்க. ஆறு மாசம் கழிச்சு தெரியும் ரவுடி யாருன்னு, ஏன்னா நாங்க வந்து அதிகாரத்துக்கு வந்துருவோம் அப்படின்னு சொல்லி அதையும் அட்ரஸ் பண்ணியிருக்காங்க. அது பேசிக்கா வந்து இது இதெல்லாம் வந்து டிஎம்கே அட்டாக் அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். அதுக்கப்புறம் ரெண்டு கிலோமீட்டருக்கு வந்து எங்கேயுமே இல்லாத அளவுக்கு கரூருக்கு வந்து எங்களை போலீஸ் வந்து ஈஸியாக கூப்பிட்டு போனாங்க. வேற எங்கேயுமே போலீஸ் வந்து எங்களை அவ்வளோ ஈஸியாக கூப்பிட்டு போல, கரூர்ல வந்து அவங்களே அப்படி கூப்பிட்டு போனாங்க. உங்களை நாங்கள் நம்பினோம். அண்ட் அதனால தான் தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் வந்து பேசுறதுக்கு முன்னாடி வந்து நன்றி வேற சொன்னாங்க போலீஸுக்கு. இந்த அசம்பாவிதம் நடந்துருச்சு அப்படின்னு தெரிஞ்ச உடனே நாங்கெல்லாம் வந்து கரூருக்கு வெளியில இருந்தோம், மறுபடியும் உள்ள போகலாம்னு நினைச்சோம். அப்படி போகலாம்னு நினைக்கிறப்போ தான் சொன்னாங்க, நீங்க உள்ள வந்தீங்கன்னா இந்த தமிழக வெற்றி கழகத்தோட கொடி யார் வச்சிருந்தா கூட அவங்க மேல அவ்வளோ அடி விழுதுன்னு. சரி நாங்க ஒரு ஐநூறு பேரை உள்ள வரலாம் அப்படின்னு யோசிச்சா மறுபடியும் கலவரத்துக்கு நீங்க தான் காரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால தான் எங்களால் உள்ள போக முடியல. இது வந்து ஒரு சூழ்ச்சி தான். இதுக்கு முன்னாடியே வந்து ஜெயலலிதா அவர்களுக்கும் இதான் நடந்துச்சு, எம்ஜிஆர் அவர்களுக்கும் இந்த மாதிரி தான் சூழ்ச்சி பண்ணாங்க. இவங்க இப்பவும் எங்களுக்கு அதை தான் பண்றாங்க, எங்களுக்கு இவங்களை பத்திலாம் நல்லா தெரியும் அப்படின்னு சொல்றதுல இருந்து டிஎம்கேவோட ஒரே கோல் வந்து ஒரு குடும்பத்தை நூறு வருஷத்துக்கு பவர்ல உட்கார வைக்கணுங்கிறது தான். ஒரே குடும்பம் தான் மறுபடியும் மறுபடியும் வரணும் அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் நெப்போ கிட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எஜுகேஷன் மினிஸ்டர் அன்பில் பொய்யாமொழி மகேஷ் அவங்களையுமே வந்து அட்டாக் பண்றாங்க. உதயநிதி ஸ்டாலின் அவர்களை அட்டாக் பண்றாங்க. அதுக்குள்ள நான் ரொம்ப டீப்பா போகல, பேசிக்காக இது பொலிட்டிக்கல் அட்டாக் தான். துபாயிலேருந்து வந்தாங்க, இவங்க நடிக்கிறாங்க, அது இதுன்னு அது ஒரு மாதிரி. அப்புறம் வந்து நெப்போ கிட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம education minister and deputy C M எல்லாரையுமே வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அவங்க எல்லாத்தையுமே வந்து ஒரு மாதிரி பேசினாங்க. அது எல்லாமே வந்து நான் அதுக்குள்ளே ரொம்ப டீட்டெயில்டாக போகல, அதெல்லாம் வந்து கொஞ்சம் இன்டர்நெட் ட்ரால் மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்க பேசுகிறப்போ போலீஸ்க்கு எப்படி பேசிக்காக அங்கே எத்தனை பேர் வருவாங்கன்னு தெரியாமல் இருக்கலாம், போலீஸ் இன்டெலிஜென்ஸ் வச்சிருக்காங்க, சீஃப் மினிஸ்டர் வச்சு எல்லாமே வச்சிருக்காங்களா, அப்போ அவங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கும்ல. நாங்கள் வந்து இடம் கேட்குறப்போலாம் நாங்கள் வந்து பெருசாக ஒரு இடம் கேட்டோம், நீங்கள் வந்து மறுபடியும் அந்த ஓரமாக ஊருக்கு வெளியில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நேரோவான ஸ்ட்ரீட்டை தரீங்க, எங்களுக்கு அந்த மெயினாக ரவுண்டானா கொடுத்துருந்தீங்கன்னா இதெல்லாம் நடந்திருக்காதுங்கிற ஸ்பீச்சை தான் வந்து ஆதவ் அர்ஜுன் அவர்கள் வந்து கொடுத்துருந்தாங்க. அதில் தான் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு முடிக்கிறப்போ சீஃப் மினிஸ்டரோட ஒரே கோல் வந்து அவங்க பையனை வந்து சீஃப் மினிஸ்டர் ஆக்கணும், அதுக்கு எதிரியாக யாருமே இருந்துடக்கூடாது, அதுதான் வந்து அவங்களோட ஒரே கோல் அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையும் மீறி தமிழக வெற்றி கழகம் ஜெயிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசி முடிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து பேசின எல்லாருமே இதே டோனில் தான் பேசினாங்க. பட் இதுதான் இருக்கிறதுலே காட்டமான விமர்சனமாக இருந்துச்சு. அண்ட் கரூருக்கு ஏன் வரலங்கிறத மெயின் அட்ரஸ் பண்ணுச்சு, அதுதான் நான் சொல்கிறேன். அதுக்கு அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணா வந்து பேச வராங்க ஸ்டேஜுக்கு. அண்ட் இதை வந்து நிறைய பேர் லாஸ்ட் ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி டேஸில் வந்து அகைன் இதை நான் மறுபடியும் சொல்லாமல் இருந்தேன், இந்த டிஸ்க்ளைமர் போடாமல் இருந்தேன். ஸோ நிறைய பேர் என்கிட்ட மறுபடியும் வந்து மதன் என்ன எல்லாரையும் பேசுகிறப்போ அவர்கள் இவர்கள்னு பேசிட்டு மறுபடியும் விஜய் அண்ணா அப்படின்னு சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த சேனலில் ஒரு சிக்ஸ் இயர்ஸ்க்கு முன்னாடி இருக்கிற வீடியோ கூட போய் பாருங்க. விஜய் அண்ணாவை பற்றி பேசுகிறப்ப விஜய் அண்ணான்னு தான் சொல்லுவேன். இப்போ அவங்க அரசியலுக்கு வந்துட்டாங்கிறதுக்காக நான் வந்து மாற்றி பேசணும்னா அது நான் கிடையாது, அது வந்து அது வந்து அவங்க அரசியலுக்கு வந்துட்டாங்கிறதுக்காக நான் வந்து தப்பாக இருக்கும், அது பார்ஷியாலிட்டி பார்க்குற மாதிரி இருக்கும். அப்படி நான் பண்ண வேணாம் அப்படின்னு நினைக்கிறேன், அதனால தான் அண்ணான்னு சொல்கிறேன். பட் அதே மாதிரி எனக்கு தமிழ்நாட்டில் சில லீடர்ஸ் வந்து எனக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு அவங்க நல்லாவே தெரியும். பல கட்சிகள்ல இருந்து நீங்கள் டிஎம்கேல இருக்கிற கனிமொழி அக்கா எனக்கு நல்லா தெரியும், பிஜேபியில் அண்ணாமலை அண்ணாவை தெரியும், இங்கே நாம் தமிழர் கட்சியில் சீமான் அண்ணாவை தெரியும். இப்போ அவங்க எல்லாருமே பேசுகிறப்ப நான் அப்படி தான் அட்ரஸ் பண்ணுவேன். இது வந்து மற்றபடி எந்த பயசும் ஒன்றும் கிடையாது, இது என் பழக்கம், அதை நான் அப்படியே ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறேன். கேமராக்காக நம்ம மாற்றி பேசுறது, நேரில் ஒரு மாதிரி பேசுறது, அவங்கள பார்த்தா கேமரா வந்து மாற்றி, அது நான் பண்ண வேணாம்னு நினைக்கிறேன். இதுதான் என்னோட ஆனஸ்டி, இதை நான் ஓப்பனாகவே சொல்லுவேன். கரூரில் அசம்பாவிதம் நடந்த அன்னைக்கு நான் போஸ்ட் பண்ண வீடியோவும் பாருங்க, அது எவ்வளோ பெரிய ட்ராஜடிங்கிறத எந்த பார்ஷியாலிட்டியும் இல்லாமல் பேசினா வேணாம், ஓகேவா? எனிவே அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அண்ணா வந்து பேச வராங்க. பேச வரப்போ எப்பவும் போல அதே தான், என் நெஞ்சில் குடியிருக்கும் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. அண்ட் இவ்வளோ நாள் சைலன்ஸ் வந்து நாங்கள் ஏன் இருந்தோம், ஏன் இந்த ஃபார்ட்டி டேஸ் சைலன்ஸ் நாங்கள் ஏன் பெருசாக பார்க்கலன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஃபேமிலியில் இருக்கிற ரிலேட்டிவ்ஸை நாங்கள் இழந்திருக்கிற வழியில தான் இருந்தோம். ஸோ தமிழக வெற்றி கழகம் எங்களோட எங்களை பார்க்க வந்தவங்க, எங்கள் கட்சியில் இருக்கிறவங்கள வந்து நாங்கள் இழந்துட்டோங்கிற ஒரு துக்கத்தில் இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு பீரியட் ஆஃப் சைலன்ஸ்ல நாங்கள் பேசலாங்கிறதுனால அந்த நேரத்தில் கம்ப்ளீட்டாக ஒரு வன்ம அரசியலையும் ஃபேக் நரேட்டிவ்ஸையுமே வந்து டிஎம்கேவும் அவங்களுக்கு ஜால்ரா அடிக்கிறவங்களும் செட் பண்ணியிருக்காங்க. நாங்கள் வந்து இந்த எல்லா பொய்களையும் உண்மையவும் கோர்ட்டையும் யூஸ் பண்ணி தூக்கி போடுவோம். அசம்பிளிலேயே வந்து சீஃப் மினிஸ்டர் வந்து ஒரு ஆன்டி டிவிகே ஸ்பீச் கொடுத்தாரு. நான் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்றேங்கிற பேர்ல ஆக்சுவலா டிவிகே அகேன்ஸ்டா தான் அவர் பேசினாரு. அரசியல் செய்ய விருப்பம் இல்லை, இந்த மாதிரி ஒரு ஒரு இத்தனை பேர் இறந்து போயிருக்காங்க, இதை வச்சு அரசியல் செய்ய விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு அசம்பிளியில் அவ்வளோ வன்மத்தை கக்குறாங்க. இந்த வேர்ட்ஸ் எல்லாம் ஆக்சுவலாக அவங்க அப்படியே யூஸ் பண்ணியிருக்காங்க, அதனால சொல்றேன், வன்மத்தை கக்குறாங்க. And we can understand this kind of politics D M K wants to do. இதுதான் வந்து டிஎம்கே இனிமே பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாங்க, வன்ம அரசியல் தான் பண்ண போறாங்க. கரூருக்கு முன்னாடி நாங்கள் அஞ்சாறு இடத்துக்கு போயிருக்கோம். போற இடத்துலலாம் நாங்கள் வந்து லாஸ்ட் மினிட் வரைக்கும் எங்களுக்கு பெர்மிஷன் கேட்டால் கொடுக்க மாட்டாங்க. நாங்கள் கேட்குற இடத்துலையும் பெர்மிஷன் கொடுக்கல. நாங்கள் எப்போ பெர்மிஷன் கேட்டாலும் பெரிய இடம் தாங்க, பெரிய இடம் தாங்கன்னு சொல்லி கேட்போம். லாஸ்ட் மினிட்ல ஒரு இடத்த தராங்க. அந்த இடமும் ரொம்ப ஸ்மாலாக டைட்டாக இருக்கக்கூடிய ஒரு இடம். அங்கே வந்து பிரச்சனை வரணுங்கிறதுக்காகவே நீங்கள் பண்ணியிருக்கீங்களான்னு ஆல்ரெடி நான் பேசின மாதிரி அதே தான், அந்த மாதிரி இடத்த தான் அவங்க கொடுத்துட்டு இருந்தாங்க. அண்ட் அதே மாதிரி என்ன சொல்றாங்கன்னா, யாருக்குமே இந்தியாவில் இருக்கிற எந்த தலைவருக்குமே இல்லாத ரூல்ஸ் வந்து எனக்கு போட்டாங்க. நான் வந்து பஸ்ஸுக்கு மேலே ஏறி பஸ் போறப்ப யாரையும் பாத்திரக்கூடாது, பஸ் போகிறப்போ உள்ளே தான் உட்கார்ந்துட்டு இருக்கணும், அதுல கை மட்டும் தான் தூக்கணுங்கிற அளவுக்கு வந்து ரூல்ஸ். இந்தியாவில் எந்த தலைவருக்கும் இந்த மாதிரி ரூல்ஸ் எல்லாம் போட்டது கிடையாது. இந்த பிரச்சனைகள் எல்லாம் பத்தி, அதாவது எங்களுக்கு வந்து ஒழுங்கான இடம் கிடைக்கல, எங்களுக்கு ஒழுங்கான பெர்மிஷன் கொடுக்க மாட்டேங்கிறாங்கிறத பத்தி நாங்க கோர்ட்லயும் கேஸ் போட்டிருக்கோம். இதை பத்தி நாங்க இந்த அசம்பாவிதம் நடக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு அறிக்கை விட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. பேசிக்கா அவங்களோட பாயிண்ட் என்னன்னா, இந்த இடம் எங்களுக்கு கொடுத்ததுலேயே பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறதா வந்து விஜயண்ணாவோட பிஓவியா இருக்குது. அதுக்கு அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, சீஃப் மினிஸ்டர் வந்து டைரக்டா அட்டாக் பண்றப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்களுக்கு நேர்மை கிடையாது, அரசியல் காழ்ப்புணர்ச்சி தான் இருக்குது, அதே மாதிரி குறுகிய மனம் கொண்ட ஸ்மால் ஹார்ட்டட் அப்படிம்பாங்க, குறுகிய மனம் கொண்ட சிஎம், பொய் மூட்டையை வந்து அவிழ்த்து விடுறாங்க அசம்பிளியில அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க வந்து இவ்வளோ பண்ணாலும் உங்களால சுப்ரீம் கோர்ட்ல அவ்வளோ காசு கொடுத்து கூப்பிட்டு வந்த அட்வொகேட்ஸை வச்சுட்டு உங்களால ஆர்கியூ கூட பண்ண முடியல அப்படிங்கிறாங்க. அண்ட் இதெல்லாம் போக எதுக்கு அவசர அவசரமா என்கொயரி வச்சிங்க, அவ்வளோ அவசரமா என்கொயரி நீங்க வச்சீங்க, சரி ஓகே என்கொயரி கமிஷன் போட்டீங்க, அதுக்கப்புறம் பிரஸ் மீட் வேற வச்சிங்கல்ல எதுக்கு அப்படின்னு கேட்டுட்டு இதுக்கெல்லாம் பதில் வந்து சுப்ரீம் கோர்ட் மூலியமா நான் பதில் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட் சொன்ன சில பாயிண்ட்ஸ் மறுபடியும் ரிப்பீட் பண்றாங்க. இந்த போலீஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாருமே வந்து கொடுத்த பிரஸ் மீட் வந்து மக்களுக்கு இந்த இன்வெஸ்டிகேஷன் நியாயமா நடக்குமாங்கிற சந்தேகத்தை ஏற்படுத்திருச்சு அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் சொல்லுது. ஏன்னா அது இவங்க தான் இன்வெஸ்டிகேட்டே பண்ணணும். அப்ப இவங்களே இப்படி ஒரு பிரஸ் மீட் தமிழ்நாடு போலீஸ் டிபார்ட்மெண்ட் invest பண் மேல குற்றம், அதுல ஒரு எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணி இன்வெஸ்டிகேட் பண்ணும். அதுக்கு முன்னாடி அவங்களே வந்து ஒரு பிரஸ் மீட்டும் கொடுத்து எங்க மேல தப்பு இல்லைன்ட்டாங்கன்னா மக்களுக்கு எப்படி இந்த இன்வெஸ்டிகேஷன் மேல நம்பிக்கை இருக்கும்னு சுப்ரீம் கோர்ட் கேக்குது. இப்போ அந்த கேள்வியை வந்து விஜய் அண்ணா வந்து மறுபடியும் கேட்கறாங்க. அப்போ இந்த மாதிரி வந்து ஒரு இன்வெஸ்டிகேஷன் வந்து நீங்களா வந்து பண்ணியிருக்கீங்க, அப்போ இந்த மாதிரி ஒரு பிரஸ் மீட்டை எதுக்கு பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓங்கி நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு தமிழ்நாடு கவர்மெண்ட் மேல கொட்டிடுச்சு அப்படின்னு சொல்லி விஜய் அண்ணா சொல்றாங்க. அண்ட் இதெல்லாம் வந்து சீஃப் மினிஸ்டர் மறந்துட்டாரான்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் ஹைகோர்ட்ல வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்ல இருக்கிறப்போ டிவிகே ஒரு எஸ்ஐடிலாம் போட்டு டிவிகேக்கு ரொம்ப விமர்சிச்சு ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்தப்போ அதை வந்து டிஎம்கேவும் அவங்களோட ஜால்ராக்களும் வந்து பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணாங்க. அப்போ வந்து ஒரு கேள்வி இருந்துச்சு, எஸ்ஐடி வந்து யாருமே கேட்காம எதுக்கு எஸ்ஐடி வந்து போடணும், கோர்ட்ல வந்து எஸ்ஐடி ஆர்டர் பண்றாங்க, அப்போ அதை யாருமே கேட்கலையே, எதுக்கு எஸ்ஐடி போட்டாங்க அப்படிங்கறத வந்து மறுபடியும் சுப்ரீம் கோர்ட் கேட்குது. இந்த மாதிரி கேள்விகளுக்கு வந்து மொத்த நாடே பார்த்துச்சு எப்படி டிஎம்கேவோட தமிழ்நாடு கவர்மெண்டோட அட்வொகேட்ஸ் வந்து பேச முடியாம திண்டாடிட்டு இருந்தாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு வாயெல்லாம் வந்து மூடி காமிச்சாங்க. இல்லை ரெண்டு மூணு பாடி லாங்குவேஜாவே வந்து அவங்க டிஎம்கே அட்டாக் பண்றாங்க, கொட்டி வச்சு காமிக்கிறதா இருக்கட்டும், வாயை மூடுறதா இருக்கட்டும். ஏன்னா இதெல்லாம் நீங்க இன்னைக்கு இருக்கிற சோஷியல் மீடியா டே அண்ட் ஏஜ்ல பாத்தீங்கன்னா இதெல்லாம் பிக்சர்ஸா வீடியோஸா ரொம்ப வைரல் ஆகக்கூடிய விஷயம். ஸோ அதெல்லாம் பண்றாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, சீஃப் மினிஸ்டருக்கு வந்து ஒரு பேசிக் ஹியூமனிட்டி கிடையாது, பொலிட்டிக்கல் எத்திக்ஸ் கிடையாது, ஒரு பிளேன் பொலிட்டிக்கல் கேமை வந்து விளையாண்டுட்டு இருக்காங்க, அரசியல் ஆட்டத்தை தான் விளையாண்டுட்டு இருக்காங்க.
மக்களோட நம்பிக்கை இந்த அரசாங்கத்து மேலே மண்ணுக்குள்ளே போயிடுச்சு அப்படின்னு சொல்கிற வரைக்கும். ஸோ இது எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா பயங்கர ஸ்ட்ராங் வேர்டடான ஸ்டேட்மெண்ட்ஸு எல்லாத்தையுமே மேக் பண்ணிட்டு கடைசியில் சொல்கிறாங்க மக்கள் தீர்ப்பு தலை வணங்குகிறோம்னு சொல்லி எலெக்ஷனில் தோத்ததுக்கப்புறம் சொல்வீங்களா, அதை இப்போமே எழுதி வச்சுக்கோங்க, ஏன்னா ஆறு மாதம் கழிச்சா தான் நடக்க போகுது, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் டிவிகே தான் ஜெயிக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஸ்பீச்சை முடிக்கிறாங்க. ஸோ ஓவரால் டிவிகேவோட ஜென்ரல் கவுன்சில் மீட்டிங்கில் ஃபார்ட்டி டேஸ் கழிச்சு கரூருக்கு கரூர் அசம்பாவிதத்துக்கு அப்புறம் பேசுகிறப்ப என்ன பேசுவாங்க, என்ன பண்ண போகிறாங்கன்னு பார்க்குறப்போ இதுதான் வந்து மெயினாக அவங்க பேசியிருக்கக்கூடிய விஷயங்கள். ஸோ இதுதான் ஓவராலாக இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய விஷயம். இந்த இடத்துல பேசினா முக்கியமான ஸ்பீச்சஸ், ஏன்னா ஒன்று வந்து ஏன் கரூருக்கு போகலைன்னு ஒரு எக்ஸ்பிளனேஷன், இன்னொன்று டைரெக்டாக டிவிகேவோட ஹெட் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட ஹெட் லைக் டிஎம்கேவோட ஹெட்டை வந்து அட்டாக் பண்ணக்கூடிய விஷயங்கள் தான் இன்னைக்கு நடந்திருக்குது. இதே மாதிரி நான் அதுக்கு முன்னாடி அசம்பிளியில் வந்து சீஃப் மினிஸ்டர் ஸ்டாலின் அவர்கள் வந்து என்னென்ன பேசினாங்கிறத நான் அப்போ எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். இப்போ நம்ம இவங்களோட எதிர்வினையை வந்து பார்க்குறோம், இவங்க பதிலுக்கு பேசுகிறப்ப என்ன பேசுகிறாங்கிறத இன்னைக்கு வீடியோவில் பார்த்துருக்கோம். நாளைக்கு அகைன் நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Until then, thanks to eight point four million M G squad இங்கே என்னை நம்பி இவ்வளோ பேர் சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு. We will continue to cover politics. ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட வந்து இதை சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. பட் இந்த தமிழ்நாடு பாலிடிக்ஸை கண்ட்ரோ நம்ம வந்து இன்னும் கவர் பண்ணணுமா, நம்ம இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸ் நிறைய பார்ப்போம், தமிழ்நாடு பாலிடிக்ஸை நம்ம இன்னும் கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எஸ் அப்படின்னு வந்து கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. நாளைக்கு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Until then, bye. Madan Gowri signing off here. Love you all, take care, bye, cheers M Gs.